ஹல்லேலூயா என்ற அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி நாலாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்குமாம், ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் அவர் கூட நின்று நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நன்மை நடக்கும் பொழுது, ஒரு சந்தோஷமான காரியம் நடக்கும் பொழுது, இதோ நம்முடைய கூடார நம்முடைய வீடுகளிலே அநேகர் நம்மை நம்மை சுற்றி இருப்பார்கள். நமக்கு ஒரு தீங்கு, ஒரு தீமை, ஒரு துன்பம் என்று சொல்லும் பொழுது எந்த மனுஷனும் நமக்கு பக்கத்திலே இருக்க மாட்டார்கள். ஆனால் கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், எனக்காக உலகத்தை உலகத்தை விட்டுவிட்டு, பாரம்பரியத்தை விட்டுவிட்டு, உறவுகளை விட்டுவிட்டு, என்னுடைய ராஜ்யத்திற்கென்று வாழுகிற உனக்காக உன்னுடைய துன்பத்தின் மத்தியிலே நான் நின்று உன்னை விடுவிப்பேன். இதைத்தான் நாம் தானியேல் எழுதின புத்தகத்திலே வாசிக்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையிலே இதோ நாம் பார்க்கிறோம், அவர்கள் அக்கினி சூளையிலே போடப்பட்ட பொழுதும் கூட கர்த்தர் ஒரு தேவதூதனாய் அந்த அக்கினி சூளைக்குள்ளே நான்காவது ஒரு மனுஷனாய் நின்று அவர்களை விடுவித்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். உங்கள் துன்பத்திலே, உங்களுடைய கஷ்டமான பாதையிலே மனுஷர் கூட இல்லை என்று சொல்லி கலங்காதீர்கள். நம்மை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி சந்தோஷப்படுங்கள். துன்பத்தின் மத்தியிலே அவர் நம்மை தாங்குகிறவராய், துன்பத்தின் மத்தியிலே அவர் நம்மை ஏந்துகிறவராய் இருக்கிறார். நமக்காக நின்று அவர் நமக்கு யுத்தம் செய்து நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே விசுவாசத்தோடு என் துன்ப நேரத்தில் என் கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுக்கு வரும் துன்பங்களில் ஆண்டவரே மனிதர்கள் கைவிட்டாலும் நீர் கைவிடாதவர் என்று இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறீர் ராஜா. அதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்கி இருந்த எங்களுக்கு இந்த வசனம், நீர் பேசின வசனம் எங்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறது ராஜா. கொடுத்திருக்கிற அந்த ஆறுதலின் வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி போட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.